தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரசார கூட்டம் கந்தளாய் பஸ் நிலையத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட செயற்பாட்டாளர்கள் பங்கேற்றனர்.
සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
දැන් මට ආරංචි සජිත් ප්‍රේමදාස කට්ටිය පහුගිය සතිය
சஜித் பிரேமதாசவின் தரப்பினர் ஒரு வாரத்திற்கு முன்னதாக அலுவலகங்களை திறந்து தற்போது அகற்றி வருகின்றார்களாம். அகற்றியுள்ளனர் அல்லவா? தற்போது அகற்றத் தொடங்கியுள்ளனர். என்ன நடந்துள்ளது அனைவருக்கும் தெரியும். தற்போது அரசியல் தேசிய மக்கள் சக்தி மீது சுழல்வதற்கு ஆரம்பித்துள்ளது. ஆனால் மக்கள் மத்தியில் சிறு குழப்பம் உள்ளது. ரணில் விக்ரமசிங்க இறுதி தருணத்தில் ஏதாவது செய்வாரா என நினைக்கின்றனர். முடியுமா? ஒன்றையும் செய்ய முடியாது. நினைவிற்கொள்ளுங்கள், ஒன்றையும் செய்ய முடியாது. நான் கூறுகின்றேன், வாக்கு மோசடி செய்ய தேர்தல் கடமையில் இருக்கும் அரசு உத்தியோகத்தர்களின் ஒத்துழைப்பு தேவை. அனைத்து அலுவலகங்களிலும் எழுபது வீதம் எண்பது வீதத்துக்கு மேல் தேசிய மக்கள் சக்தி சார்பில் முன்னிற்பவர்களே உள்ளனர். ஆகவே தேர்தலை நடத்தும் அரசு அதிகாரிகள் தேர்தலை சீர்குலைக்க வாக்குச் சீட்டுகளை மாற்றுவதற்கு இடமளிக்க மாட்டார்கள். ஏன் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற வேண்டும் என்பதே தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள அரசு உத்தியோகத்தர்களின் எதிர்பார்ப்பாகும். அடுத்தது நாசகார செயலில் ஈடுபடுவதற்கு போலீசாரின் ஒத்துழைப்பு அவசியம். போலீசார் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவார்களா? அப்படி நீங்கள் நினைக்கின்றீர்களா? இல்லை. அடுத்தது தேர்தலை சீர்குலைப்பதற்கு யாருடைய ஒத்துழைப்பு அவசியம்? இராணுவம். நினைத்தும் பார்க்க வேண்டாம் ரணில். அவர்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியை எதிர்பார்க்கின்றார்கள். தற்போது மேலோங்கி வருகின்ற அதிகரிக்கின்ற இந்த மக்கள் எதிர்பார்ப்பை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. சரியா? ஆனால் எமக்கு பொறுப்பொன்றுள்ளது. என்ன? இது பொதுவான வெற்றி அல்ல, எமக்கு மிகப்பெரிய வெற்றி அவசியம்.
තියෙන මොකද්ද? ඒක සාමාන්‍ය ජයග්‍රහණයක් නෙවෙයි, අපිට අවශ්‍යයි ශක්තිමත් ජයග්‍රහණයක්.
இதேவேளை இந்த கூட்டத்தில் உரையாற்றிய தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி I M F உடன் கலந்துரையாடுவதற்கு வருமாறு ஜனாதிபதி விடுத்த அழைப்புக்கு பதிலளித்தார்.
රනිල් අත්සන් කරේ පාර්ලිමේන්තුවටවත් හෙළිදරව් කරන්නේ නැතුව.
I M F உடன் ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையை பாராளுமன்றத்துக்கு கூட வெளிப்படுத்தாமலேயே ரணில் கைச்சாத்திட்டார். நாட்டுக்கும் வெளிப்படுத்தவில்லை. பசில் ராஜபக்ச நியூயார்க் சென்று கையொப்பமிட்ட உடன்படிக்கையையே ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஏற்படுத்திக் கொண்டார். அதனை நாட்டுக்கு கூற வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க கூறினாரா? நாட்டுக்கு கூற வேண்டும், மக்களுக்கு கூற வேண்டும். ஆகவே நான் இதனை மக்களுக்கு காண்பித்து வருகின்றேன் என்று தெரிவித்தாரா?
கடன் மறுசீரமைப்பு சரத்துக்களை மக்களுக்கு காண்பித்தாரா? நாட்டுக்கு காண்பித்தாரா? திருமணத்தை ரகசியமாக நடத்திய ரணில் விக்ரமசிங்க இப்போது எமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அவருக்கு சொல்ல பதிலில்லை என்பதனால் நாட்டுக்கு காண்பிக்கவாம், I M F உடன்படிக்கையை காண்பிக்கவாம். நாம் அதனை I M F உடன் பார்த்துக் கொள்கின்றோம். ஆனால் I M F உடன் எவ்வாறு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக மக்கள் ஆணையை பெற்றுக் கொள்வோம். இதனை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தீர்மானிப்போம். எமக்கு I M F முக்கியமல்ல, மக்கள் ஆணையே முக்கியம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறு யோசனையொன்றை முன்வைக்க விரும்புகின்றோம். ரணில் விக்ரமசிங்க, நாம் ஜூம் ஊடாக அர்ஜுன மகேந்திரனுடன் ஜூம் கூட்டம் நடத்தலாம். அர்ஜுன மகேந்திரனுடன் கதைப்போமா?